வணக்கம். இன்று என்னை கவர்ந்த திரை இசை பாடல் பகுதியில் ஒரு இனிமையான பாடலை எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்கிறேன். இந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த துலாபாரம் என்ற படத்தில் இடம்பெற்றது. துலாபாரம் படத்தில் நடித்ததற்காகத்தான் சாரதா அவர்கள் சிறந்த நடிகைக்கான ஊர்வசி விருது பெற்றார்கள். இந்த பாடல் திரு கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள் பாடியது. ஆண்கள் குரலிலேயே இனிமையின் உச்சம் என்றால் அது கே ஜே ஜேசுதாஸ் அவர்களுடைய குரல். ஒவ்வொரு ஆண் பின்னணி பாடகர்களுக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இப்போ டி எம் சௌந்தரராஜன், சீர்காழி கோவிந்தராஜன்னா வெங்கல குரல். எஸ்பி பாலசுப்ரமணியனுக்கு உருண்டை குரல். மலேசியா வாசுதேவனுக்கு கம்பீரமான குரல், முரட்டு குரல். ஆனால் கே ஜே ஜேசுதாஸ் அவர்களுக்கு தெய்வீக இன்னிசை குரல். அப்படி சொன்னால் தான் அது பொருத்தமாக இருக்கும். தெய்வீக இன்னிசை குரலுக்குரிய சொந்தக்காரர். இனிமையோ இனிமை அவருடைய குரல். பெண் பாடகிகளில் இனிமையான குரல் பி சுசீலா. ஆண் பாடகர்களில் இனிமையான குரலுக்குரியவர் கே ஜே ஜேசுதாஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜோடி பாடலை பாடினா அந்த பாடல் தேவாமிர்தம் போல இனிக்கும். நீங்கள் பல பாடலை கேட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு ஜேசுதாஸோட தனிப்பாடல் தான் பாட போகிறோம். இருந்தாலும் இந்த நிகழ்வோடு ஒட்டி அதை சொல்ல வேண்டியிருக்குது. பி சுசீலாவும் கே ஜே ஜேசுதாஸும் பாடிய ஜோடி பாடல்களை கேட்டி பார்த்தீங்கன்னா இனிமையோ இனிமையாக இருக்கும். விழியே கதையெழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது. இந்த பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்க. கே ஜே ஜேசுதாசும் பி சுசீலாவும் பாடிய இனிமையான ஜோடி பாட்டு. ஆனால் இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்டிருப்பது ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய தனிப்பாடல். அதுலேயும் சோகப்பாடல். துலாபாரத்தில் கே ஜே ஜேசுதாஸ் பாடியது, கவியரசு கண்ணதாசன் அவர்கள் இயற்றியது.
ஜி தேவராஜன் ஒருத்தர் இசையமைத்திருக்கிறார். அவர் நிறைய மலையாள படங்களுக்கு இசையமைத்தவர். இனிமையோ இனிமை இந்த பாட்டு. இந்த பாட்டில் உள்ள கருத்துக்கள் வந்து உணர்வை தூண்டக்கூடியது. இந்த பாடலினுடைய இனிமையும் அதனுடைய சூழலும் படமாக்கப்பட்ட விதமும் மிக அற்புதம். ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே நான் இந்த பாட்டை கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இந்த பாட்டை பாட முடியுமா அப்படின்னு எனக்கே ஒரு தயக்கம். ஆனால் நம்மளுடைய ரசிகர்கள் இதை கேட்காம விட்டுறக்கூடாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் உள்ள படம் வந்த பாட்டு, இப்போ உள்ள ரசிகர்கள் அதை சுவைக்காமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த பாட்டை சொல்லியே ஆகணும்னு சொல்கிறேன். பாடலினுடைய சூழல் நிறைய படங்களில் வந்தது தான். காதலித்து திருமணம் கொண்ட இருவர்கள், பணக்கார வீட்டு பெண் அதை மணந்து கொண்ட ஏழை வாலிபன். அதனால அவங்கள வீட்டை விட்டு தனியாக அனுப்பிவிடுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் திரைக்கு பின்னால் ஒலிக்கக்கூடியது தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு, இந்த பாட்டோட ஹம்மிங்ஸு, அதில் வரக்கூடிய கவியரசு கண்ணதாசனுடைய வரிகள், எப்பா நான் இந்த படத்தை பார்க்குறதுக்கு முன்னாலே இந்த பாட்டு என்னை ஈர்த்தது. அதனால தான் படத்தை பார்த்தேன். படம் மிகவும் சோகமான படமாக இருக்கும், கண்ணீர் விடாதவர்கள் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த பாட்டு முடிந்த அளவு கேஜே ஜேசுதாஸ் மாதிரி பாட முடியாது, இருந்தாலும் உங்களுக்கு இந்த பாட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி கொடுக்குறேன். இந்த பதிவு முடிஞ்சோடனே நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கும். ஓ ஓ காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும், காலமெனும் கடலிலே சொர்க்கமும் நரகமும் அக்கறையோ இக்கரையோ. காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும், காலமெனும் கடலிலே சொர்க்கமும் நரகமும் அக்கறையோ இக்கரையோ. ஆண்டவனும் கோவிலில் தூங்கிவிடும் போது யாரிடத்தில் கேள்வி கேட்பது? ஏழைகளின் ஆசையும் கோவில் மணி ஓசையும் வேறுபட்டால் என்ன செய்வது? தர்மமே மாறுபட்டால் எங்கு செல்வது? ஓ ஓ காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும். காலமெனும் கடலிலே சொர்க்கமோ நரகமோ அக்கறையோ இக்கரையோ. ஆடுவது நாடகம் ஆளுக்கொரு பாத்திரம், இறைவனுக்கு வேஷம் என்னவோ. ஆடவிட்டு பாடுவான் மூடு திரை போடுவான், மேடையவன் மேடையல்லவா, வாழ்க்கையின் பாதையவன் பாதையல்லவா. ஓ ஓ காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும். காலமெனும் கடலிலே சொர்க்கமோ நரகமோ அக்கறையோ இக்கரையோ. இதுதான் இந்த பாடல். பாடலை கேட்டு பாருங்க, இனிமையின் உச்சமாக இருக்கும். சோக பாடல் என்றாலும் சுகமான பாடல். சுகராகம் சோகந்தானே. சரி, இந்த பாடலில் என்ன சிறப்பு இருக்குது? நமக்கு அளவிற்கரிய துன்பம் ஏன் வருகிறது? அளவிற்கரிய அளவிடற்கரிய துன்பம் ஏன் வருகிறது? அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்னு வள்ளுவரே சொல்கிறார். பொறாமையும் தீய குணமங்களும் உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கிறதும், நல்ல குணமாக இருக்கிறவங்கெல்லாம் கஷ்டப்படுவதும் இந்த உலகத்தில் ஏன் நடக்குதுன்னு பன்னெடுங்காலம் நினைக்கப்படும் அப்படின்னு வள்ளுவ பெருமகனார் சொல்லியிருக்கார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் சொல்றார். உனக்கு வரக்கூடிய நன்மையோ உனக்கு வரக்கூடிய தீமையோ உன்னாலேயே தான் வருவது, நீ ஏற்படுத்தி கொண்டது தான் சொல்றார். அது எப்படி? அதைத்தான் வந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னு சொல்றாரு இளங்கோவடிகள். நாம் பல்வேறு பிறவிகளிலும் செய்த நல்வினை தீவினையின் பயனாகத்தான் நமக்கு இன்பமும் துன்பமும் வருகின்றன. நல்வினையின் காரணமாக இன்பம் வருகிறது, தீவினையின் காரணமாக துன்பம் வருகிறது. எழுதி செல்லும் விதியின் கை எழுதி எழுதி மேற்சென்றுதான் தீரும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படும் பொழுது அவங்களுக்கு ஆண்டவன் மேலே கோபம் வருது. நம்ம முதல்ல ரொம்ப அளவுக்கு அதிகமான நமக்கு துன்பம் வரும் பொழுது முதல்ல என்ன செய்வோம்? சில பேர் கடவுளை போய் திட்டுவோம் அந்த உரிமையோட, கடவுளே உனக்கு கண் இல்லையாம்போம். சில பேர் சாமி படங்களை கூட போட்டு உடைப்பாங்க. ஆனால் அந்த துன்பத்திற்கு காரணம் கடவுளா, அது நீதான் என்பதை உணர வேண்டும் என்கிறது தான் இந்த பாடலுடைய அந்த உணர்ச்சி. அவங்க துன்பப்படும் பொழுது கடவுளையே வைறாங்க. ஆண்டவனும் கோவிலில் தூங்கிவிடும் போது யாரிடத்தில் கேள்வி கேட்பது? ஏழைகளின் ஆசையும் கோவில் மணி ஓசையும் வேறுபட்டால் என்ன செய்வது? தர்மமே மாறுபட்டால் எங்கு செல்வது? ஓ ஓ காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும். இப்படி செல்கிறது பாடல். ஆண்டவன் கோயிலில் தூங்குறான் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. ஆண்டவன் கோயிலில் தூங்கும்போது நம்ம யார்கிட்ட போய் கேள்வி கேட்க முடியும்? ஏழைகளினுடைய அந்த அழுகை ஓசை கோயிலுக்கு இறைவனுக்கு கேட்காதா? அந்த மணியோசை மட்டும்தான் கேட்குமா அப்படின்னு சொல்லி இறைவன் மேலே கோவப்படுறாங்க. அந்த வறுமையில் வாடக்கூடிய அந்த காலத்தில், துன்பத்தில் தூளக்கூடிய அந்த காலத்தில் வந்து அவங்க ஆண்டவன் மேலே கோவப்படுறாங்க. அதான் இந்த பாடலினுடைய அந்த உணர்ச்சி மிகுந்த தலைவன் தலைவி உணர்ச்சி மிகுந்து போராடி கொண்டிருக்கும் பொழுது திரையின பின்னால் இந்த பாடல் வரிகள் ஒலிக்கும். ஆடுவது நாடகம், ஆளுக்கொரு பாத்திரம், இறைவனுக்கு வேஷம் என்னவோ? ஆடவிட்டு பாடுவான், மூடு திரை போடுவான், மேடையவன் மேடையல்லவா, வாழ்க்கையின் பாதையவன் பாதை அல்லவா? ஓ ஓ காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும். காலமெனும் கடலிலே சொர்க்கமோ நரகமோ, அக்கறையோ இக்கரையோ.
சொர்க்கமோ நரகமோ அக்கறையோ இக்கரையோ நிரல் நிறை அணியாக பாடுகிறார். சொர்க்கம் வந்து அக்கறையில் தள்ளி இருக்குதே, நரகந்தானே பக்கத்தில் இருக்குது. இந்த உலகமே அவனுடைய நாடக மேடை, நாமெல்லாம் ஒரு பாத்திரம். அதில் இறைவன் என்ன வேஷம் எடுத்து தான் நடிக்கிறான்னு நமக்கு தெரியலை. நம்ம தான் அப்பா அம்மா கணவன் மனைவி பிள்ளைகள்னு பல வேடங்கள் இட்டு நடித்து கொண்டிருக்கிறோம். அது அவனுடைய மேடை. எப்போ வந்து திரையை விளக்கணும், எப்போ வந்து திரையை மூடணும்னு அவனுக்குத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி விரக்தியின் உச்சத்தில் அவங்க பாடுற மாதிரி இருக்குது. இதை இந்த பாடலை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு திருமந்திரம் ஞாபகத்துக்கு வருது. ஏனென்றால் எப்பொழுதுமே நம்மளுடைய சேனலின் பெயரே ANAIAPPAN திருமந்திரம். விதிவழி அல்லது வேலையும் உலகம், விதிவழி அல்லது வேலையும் உலகம். விதிவழி இன்பமும் விருத்தமும் இல்லை, துதிவழி நித்தலும் சோதிப்பிரானும் பதிவழி காட்டும் பகலவனாமே. விதிவழி அல்லது வேலையும் உலகம். கடல் சூழ்ந்த இந்த உலகம் விதியினாலே இயங்கக்கூடியது. விதிவழி இன்பமும் விருத்தமும் இல்லை. அந்த விதியின் காரணமாகத்தான் இன்பமும் துன்பமும் வருகின்றன, வேறு எந்த வழியிலும் வராது. விதிப்படிதான் இன்பமும் துன்பமும். துதிவழி நித்தலும் சோதிப்பிரானும், தினந்தோறும் இறைவனை துதி செய்து கொண்டு சிவயனம எனம சிவ மசிவயன வயனிமசி என்று சொல்லிக்கொண்டு உடம்பிலே உத்தமனாக ஒளியுருவில் குடிகொண்டிருக்கின்ற அந்த உத்தமனை தரிசித்து வந்தமேயானால் பதிவழி காட்டும் பகலவனாமே. அவன் உன்னை அந்த வீடு வேறு என்ற பெரிய ஊருக்கு அழைத்து செல்லக்கூடிய வேலையை செய்து விடுவான். எப்படி? வினைப்பயன் கழிந்தால்தானே செல்ல முடியும் என்று நீங்கள் கேட்பீர்கள். சிவயனம எனம சிவ மசிவயன வயநிமிசை என்று சொல்லிக்கொண்டு இறைவனை தியானித்துக் கொண்டு அந்த ஒளிவரிவான இறைவனை உள்ளத்தில் கண்டுகொண்டு உணர்ந்து தியானத்தில் இருக்க பழகி கொண்டீர்களே ஆனால் உங்களுடைய கர்ம வினைகள், சஞ்சித கர்ம வினைகள், ஆகாமிய கர்ம வினைகள், பிராரப்த கர்ம வினைகள் அத்தனையுமே நீங்கி போய்விடும். இறைவனை உணரக்கூடிய அந்த தருணத்தில் உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி போய் நீங்கள் அந்த வீடு பேறு என்ற பெரும்பதியை அடையலாம். அதற்கு அந்த இறைவன் வழிகாட்டுவான். அதுதான் இந்த இந்த சரணத்தில் வந்து அவன் சொல்லக்கூடிய கண்ணதாசன் இதை தெரிஞ்சிருக்கிறாரு. அதைத்தான் எளிமைப்படுத்தி இந்த இந்த வரியில வச்சிருக்காரு. ஆடுவது நாடகம், ஆளுக்கொரு பாத்திரம், இறைவனுக்கு வேடம் என்னவோ, ஆடவிட்டு பாடுவான், மூடு திரை போடுவான், மேடையவன் மேடையல்லவா, வாழ்க்கையின் பாதையவன் பாதையல்லவா. ஓ ஓ காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும், காலமெனும் கடலிலே சொர்க்கமோ நரகமோ அக்கறையோ இக்கரையோ. வாழ்க்கையின் பாதையவன் பாதையல்லவா. அதான் வந்து துதிவழி நித்தலும் சோதி பிரானும் பதிவழி காட்டியும் பகலவனாமே அப்படின்னு சொல்கிறார். அந்த பலிதான் அந்த பதிதான் வந்து உங்களை வீடு வேறு அடைவதற்குரிய வழியை காமிப்பான்னு சொன்ன திருமந்திரத்தான் எளிமைப்படுத்தி அவர் வாழ்க்கையின் பாதையவன் பாதை அல்லவான்னு சொல்கிறாரு. கண்ணதாசன் வந்து சைவ சித்தாந்தத்தை நன்றாக படித்து தெரிந்தவர். அந்த தத்துவங்களை பூரா அவர் திரைப்படங்களில் பயன்படுத்தி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார் சேர்த்திருக்கிறார். அதுக்கு கண்ணதாசனுக்கு நாம் மிகுந்த நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு என்னை கவர்ந்த திரையிசை பாடலில் சந்திக்கிறேன். என்னை கவர்ந்த திரையிசை பாடல்கள்லாம் மிகவும் கவித்துவம் வாய்ந்த, இலக்கிய தரம் வாய்ந்த, இசை நயம் வாய்ந்த பாடல்களாக எடுத்துதான் வந்து என்னை கவர்ந்திருக்கின்றன. அதையும் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக உங்களை உங்களுக்கு கொடுக்கிறேன். மற்றும் ஒரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பாடல் பிடிச்சிருந்தா எல்லாத்துக்குமே பகிருங்க. இந்த பாட்டையும் கேட்டு மகிழுங்க. நன்றி, வணக்கம்.